இன்னைக்கு சென்னை முழுக்க, தமிழ்நாடு முழுக்க மிக மிக மோசமான நிலையில சாலைகள் இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய திட்டங்கள் ஏராளம், கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் அவங்க நிறைவேற்றாமல் இருக்காங்க. இதையெல்லாம் செய்துவிட்டு அதற்கு பிறகு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு தான். கார்பந்தயத்தினால இங்கே நமக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது.
Taste Daily. Taste the Daily.
மக்கள் வாழ்வாதாரமே இங்கே கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு ரேஷன்லேயே ஒழுங்காக பொருள் கிடைக்கலன்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்தில் ஒரு பக்கம் சாவு, தமிழ்நாடு இன்னைக்கு போதை நாடாக மாறிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும். ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். இனி கார்பந்தயம் நடத்துறதுனால யாருக்கு என்ன ஆதாயம்? கேப்டன் எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ பாதுகாப்பு கொடுத்தாங்க வீட்டுக்கு. இப்போ எதற்காக நாம கேப்டன் வில்லம், அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன், அது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை போன்ற பல பேர் வீட்டில் சற்றேறக்குறைய 10 ஆண்டுகளாக கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு, போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டிருக்கிறது. இது எதற்காக இது திரும்ப பெற்றாங்க என்பது எங்களுக்கு புரியல. எந்த இன்டிமேஷனும் இல்லை, எதுவுமே இல்லை, திரும்ப பெற்றதுன்னு கூப்பிட்டு போகிறாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டாண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஒரு இந்த 3-4 நாட்களாக மக்கள் வந்து எக்கச்சக்கமாக வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பெண்களுக்கு, இன்னைக்கு வந்து தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த பாதுகாப்பை திரும்ப பெற வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு தான் நாங்கள் வந்து தலைமை கழகத்தின் சார்பாக நாங்கள் தமிழக அரசை கேட்குறோம். கேப்டன் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ அரசாங்கம் கொடுத்த இன்னோவா, அரசாங்கம் கொடுத்த அனைத்தையும் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி திருப்பி கொடுத்தவர் தான் கேப்டன். அதனால் நாங்கள் ஒன்றும் அதை எதிர்பார்த்து இல்லை. ஆனால் ஒரு அரசின் கடமை என்பதை இங்கே நான் வலியுறுத்துறேன். இன்னைக்கு சாலிகிராமத்தில் இருப்பது 2 பெண் தலைவர்கள். ஒன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நான், இன்றொன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2 ஸ்டேட்டுக்கு கவர்னராக இருந்த திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். எந்த இன்டிமேஷன் இல்லாமல் நைட் ஒன் நைட்டாக அவங்க கூட்டு போகிறாங்க, திரும்ப பெறுகிறார்கள். என்ன அவசியம்? என்ன அவசியம்? இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க வீட்டிலலாம் ஆயிரக்கணக்கான போலீஸ் நிற்கிறாங்க. ஏற்கனவே இருந்த போலீஸை ஏன் திரும்ப பெறுகிறீங்க? அதனால் இது வந்து நிச்சயமாக கட்சியினர் அனைவரும் கேள்வியாக எழுப்புறாங்க. இதை கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். கொடுப்பதும் கொடுக்காததும் தமிழக அரசினுடைய பொறுப்பில் நாங்கள் விட்டு விடுகிறோம். நான் இப்போ எங்கள் டாய்லெட்டில் தான் அவங்க எல்லாம் யூஸ் பண்ணுற, பார்க்கலையா நீங்கள்? பேக் சைட் பாருங்க, மென் விமன் போட்டு பப்ளிக் டாய்லெட் மொத்த ஜனங்க நம்ம கட்சி அலுவலகத்தில் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது திருமண மண்டபமாக இருந்த ஒரு இடம். இந்த ஹால் முழுக்க இன்னைக்கு நீங்கள் ஆக்கிரமிச்சிருக்கீங்க. தினம்தோறும் நீங்கள் வந்து பாருங்க, இங்கே மொத்தமே பொதுமக்கள் தான் இங்கே வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க.
இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ரோட் கிராஸ் பண்ணும்போது எந்த பாதுகாப்பு இல்லை, ஜீப்ரா கிராசிங் இல்லை, ஒரு சிக்னல் இல்லை, எதுவுமே இல்லை. மக்களுக்காக தான் நாங்கள் கேட்குறோம், எதுவும் அரசு சவிசாய்க்கல.
அதாவது கேப்டனுக்காக நீங்க ஆசையா ஒரு பிரம்மாண்டமான வீடு கட்டி அதை ஒரு பிறந்த நாள் பரிசா கொடுக்கலான்னு எந்த நாள் எப்படி அந்த வீடு குடியேறப்படும்?
நிச்சயமாக கேப்டன் இல்லாத ஒரு ஒரு நொடியும் நாங்கள் வந்து அவரை மறைஞ்சிட்டார். அவர் மறைந்து எங்களுக்கு மரண வேதனையை கொடுத்துட்டு போயிட்டார். ஒவ்வொரு நொடியும் கேப்டன் இல்லாத அந்த தருணங்களை நாங்கள் அனைவருமே இன்னைக்கு வந்து மிக மிக துயரத்தோடு நாங்கள் எதிர்கொண்டிருக்கோம். இனி எங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நொடியும் கேப்டன் இல்லாத அந்த தருணங்கள் எங்களுக்கு மரண வலியை தான் தருது. கேப்டனுக்காக ஒரு வீடு கட்டப்பட்டது. வெகு விரைவில் அவர் அந்த வீட்டில் வந்து அவர் வாழலைன்ற ஒரு மனக்குறை நான் வாழ்ந்த காலம் நிச்சயம் எனக்கு இருக்கும், என் பிள்ளைகளுக்கு இருக்கும். வெகு விரைவில் அந்த இல்லம் கேப்டனுக்காக நாங்கள் திறப்போம் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், கோட் ஏஐல கோட் திரைப்படத்தோட ஏஐல மீண்டும் vijayakanth அவர்கள் வந்து திரையில வந்து தோற்கடிப்பதற்கான பணிகள் இருக்கு.
முதலமைச்சர் அமெரிக்கா போறாரு. அதுல
ஆமாம், நேற்றே நீங்கள் எல்லாம் வந்தீங்களா வரலையான்னு எனக்கு தெரியாது. 72 பேருக்கு கேப்டனுடைய உருவப்படம், அதாவது இந்த மாதிரி டேட்டுவை வந்து எல்லாரும் கட்சியினர் பொதுமக்கள் எல்லாரும் 72 பேர் டேட்டுவாக கேப்டனை வந்து அவங்க உருவத்தை பதிய வச்சாங்க. 71 பேர் வந்து 71 நிமிடத்தில் டேட்டுவை போட்டு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு, அதாவது அப்துல் கலாமுடைய வேர்ல்டு ரெக்கார்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம். அந்த நிகழ்ச்சியில் வந்த பத்திரிகையாளர்கள்கிட்ட எல்லாமே நான் தெளிவாக விஜய் அவர்களை பற்றியும் கோட் திரைப்படத்தை பற்றியும் தெளிவாக சொல்லிட்டேன். மீண்டும் நேற்று தான் அதை சொன்னேன், மீண்டும் நீங்கள் கேட்குறீங்க. விஜய் அவர்கள் வீட்டுக்கு வந்தார், கோட் திரைப்படத்தில் கேப்டன் வந்து ஏஐயில் வருகின்ற இடங்கள் மிக பிரம்மாண்டமாக வந்திருக்கிறது. நீங்கள் வந்து ஸ்பெஷல் காட்சி வைக்கிறோம், நீங்கள் எல்லாம் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களும் ஏஜிஎஸ் அர்ச்சனா அவர்களும் டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களும் வந்தாங்க, சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிச்சயமாக நாங்கள் வந்து அந்த திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். எனவே நிச்சயமாக விஜய் அவர்கள் வந்து நன்றி சொல்வதற்கு, அதாவது முதல் முறையாக கேப்டனை ஏஐ தொழில்நுட்பத்தோடு அவர் படத்தில் வந்து கொண்டு வந்ததற்கு நன்றி சொல்ல தான் வந்தார்.
விஜயனுடைய கட்சி கொடியேற்றப்பட்டிருக்கு. அதுல பல்வேறு இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓகே.
நேற்று எல்லாமே நான் சொல்லிட்டேன். அவர் வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. இன்னும் அவர் பயணிக்க வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. எனவே அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சோம்.
மேம், ஏஐ மூலியமா பயன்படுத்தக்கூடிய அந்த காட்சியை நீங்க பார்த்தீங்களா?
எதுங்க?
இந்த vijayakanth அவர்கள் ஏஐ மூலமா பயன்படுத்தின காட்சி நீங்க பார்த்தீங்களா?
இல்லைங்க, இன்னும் பார்க்கல. அதுதான் எல்லாமே முடிந்த பிறகு ஸ்பெஷல் ஷோ வைக்கிறோம், நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் வந்து கட்டாயம் பார்க்குறோம்னு சொல்லியிருக்கோம்.
இது வரைக்கும் எவ்வளவு பேர் இங்க வந்து பார்வை?
இல்லை ஒருத்தர் என்னம்மா?
அதையும் நேற்றே நான் சொல்லிட்டேன். அவர் எதற்காக போகிறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஏகப்பட்ட வந்து தொழில்களை ஈர்த்து தமிழகத்திற்கு கொண்டு வந்து வேலை வாய்ப்பை தரப்போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஏற்கனவே எத்தனையோ நாடுகளுக்கு போனார், எத்தனை தொழில்கள் இங்கு கொண்டு வரப்பட்டது, எத்தனை லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தார்கள் அப்படின்ற புள்ளி விவரத்தை கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. இப்போ மீண்டும் வந்து அமெரிக்கா போகிறாரு, தொழில் வந்து பல்வேறு தொழில்களை ஈர்த்து கொண்டு வருவோம்னு சொல்கிறாரு. அப்படி உண்மையிலேயே கொண்டு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தால் முதலில் வாழ்த்து சொல்வது தேசிய முற்போக்கு திராவிட கழகமாக இருக்கும். ஆனால் அவர் எதுக்கு போறார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நல்லபடியாக போயிட்டு வாங்க. நேற்றே நான் சொன்னேன், ஹாப்பி பான் வாயேஜ், உங்கள் பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மேடம், உள்ளாட்சி தேர்தல் இந்த ஆண்டு நடக்கும்ன்ற மாதிரி ஒரு செய்தி போகுது.
உள்ளாட்சி தேர்தலுக்காக நாங்கள் எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டிருக்கிறோம்.
தேமுதிக எந்த அளவுக்கு?
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேமுதிகவும் கூட்டணியில் இருக்கிறோம். அந்த கூட்டணியிலே வருகின்ற உள்ளாட்சி தேர்தலை சந்திப்போம். அதற்கான எல்லா பணிகளும் தலைமை கழகத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
கலைஞருடைய நாணயம் வெளியிட்டிருக்காங்க ராஜாஜி.
இல்லை, கலைஞர் வந்து சற்றேறக்குறைய 50-60 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தவர், இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர், அதிலெல்லாம் மாற்று கருத்து கிடையாது. எனவே அவருக்கு 100 ரூபாய் நாணயம் வழங்கியதில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்து கிடையாது. எங்கள் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தான் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் வந்து என்னன்னா, இது வரைக்கும் பிஜேபியும் திமுக வந்து எலியும் புலியுமா இருந்தாங்க. இப்போ நட்புணர்வோட போகிறாங்க. அதனால் இது நாங்கள் சொல்கிற கருத்து இல்லை, இது மக்கள் சொல்கிறாங்க. மேபி திமுகவுடைய பி டீம் தான் பிஜேபியா அப்படின்ற ஒரு கருத்து மக்கள்கிட்ட இருக்குது. இதை வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அவங்க ரெண்டு பேரும் தான். நாங்கள் எப்பயுமே இருக்கிற மாதிரி இருக்கிறோம். அண்ணன் எடப்பாடியார்லேருந்து அமைச்சர்கள்லேருந்து நாங்கள் வந்து நட்போடு தான் இருக்கிறோம், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறோம். எங்கள் கூட்டணி நிச்சயமாக 2026 மகத்தான வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்கள் வந்து பார்வையிட்டிருக்காங்க. ஏற்கனவே
அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, தினம்தோறும் குறைந்தது 3000லேருந்து இன்னைக்கெல்லாம் 10,000 பேர் வராங்க. இதுதான் கேப்டன் கிடைச்ச பெரிய அங்கீகாரம். கேப்டன் வந்து அன்பு செலுத்தினார், அனைவருக்கும் உதவி செஞ்சார், அன்னம் சாப்பாடு போட்டார். இன்னைக்கு மக்கள் அதை ஒரு ட்ரிபியூட்டாக கேப்டனுக்கு வந்து திருப்பி அந்த அன்பை பல மடங்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம், புண்ணியமாக நாங்கள் நினைக்கிறோம். எனவே கேப்டன் என்கின்ற மனிதராக வாழ்ந்தார், இனிமேல் தெய்வமாக அனைவர் உள்ளத்திலும் நிலைத்திருப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னையில் கார் பந்தயம். சென்னையில் வந்து கார் பந்தயம் நடத்த வேண்டிய அவசியம் ஒன்றுமே இல்லை. அதுக்கு தான் சோளிங்கர்ன்ற இடத்துல வந்து கார் பந்தயம் நடத்த பெரிய மைதானமே அதுக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. பட் அங்கே அமைக்காமல் மக்கள் யூஸ் பண்ணுற ஒரு சாலையில் தான் கார் பந்தயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவு நம்ம வரவேற்கக்கூடியதுன்னு தெரியல. ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி அனைத்து துறைகள் நீங்கள் எடுத்துக்கங்க, ஒரு அரசு கவனம் செலுத்த வேண்டிய மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, தொழில்துறை, விவசாயத்துறை, வேலைவாய்ப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எந்த சாலையாவது சென்னையில் நல்லா இருக்கா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு சாலை. அத்தனை சாலைகளும் குண்டும் குழியுமாக மக்கள் பயன்படுத்தவே முடியாத சாலைகளாக இருக்கு. ஏன் அங்கெல்லாம் வந்து கார் பந்தயத்தை நடத்த சொல்லுங்க, அப்படியாவது சாலைகள் சரியாகும் இல்லையா? அந்த மாதிரி இடத்துலயா செய்ய சொல்லுங்க. இன்னைக்கு சென்னை முழுக்க, தமிழ்நாடு முழுக்க மிக மிக மோசமான நிலையில சாலைகள் இருக்கு. இந்த மாதிரி மக்களுக்கு அவங்க செய்ய வேண்டிய திட்டங்கள் ஏராளம், கொடுத்த வாக்குறுதிகளை இன்னும் அவங்க நிறைவேற்றாமல் இருக்காங்க. இதையெல்லாம் செய்துவிட்டு அதற்கு பிறகு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவு தான். கார் பந்தயத்தினால இங்கே நமக்கு ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. மக்கள் வாழ்வாதாரமே இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. இன்றைக்கி ரேஷன்லேயே ஒழுங்காக பொருள் கிடைக்கலன்னு மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. கள்ளச்சாராயத்தில் ஒரு பக்கம் சாவு, தமிழ்நாடு இன்னைக்கு போதை நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் சரி செய்யணும். ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். இனி கார் பந்தயம் நடத்துறதுனால யாருக்கு என்ன ஆதாயம் தெரியல. இது உதயநிதி நீங்கள் தான் கேட்கணும்.
Taste Daily. Taste the Daily.